ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியில் வந்து யாரை பற்றி அதிகமாக வந்து பேசுகிறாங்க அப்படின்னா RINKU சிங் பற்றி தான் வந்து அதிகமாக பலரும் வந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி வந்து இருக்குது. ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து டக் அவுட் ஆகி வெளியில் போனப்போ திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் மற்றும் RINKU சிங் இவங்க மூணு பேரும் தான் அதிரடியாக அபாரமாக வந்து ஆடியிருப்பாங்க. இதில் வந்து திலக் வர்மா ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடி இருந்தாலுமே கூட கன்சிஸ்டண்ட்டாக அவர் வந்து நல்லா ஆட மாட்டார். ஆனால் RINKU சிங் வந்து கன்சிஸ்டண்ட்டாக செம்மையாக வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. ஸோ அவருடைய பேட்டிங் வந்து ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. தேவையான சமயத்தில் பொறுமையாக ஆடுறாரு, கடைசி நேரத்தில் வந்து அதிரடியாக வந்து ஆடுறாரு. அவர் அடித்த சிக்ஸ்னால பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி பாக்ஸே கூட பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸே வந்து உடஞ்சிருக்கும். அந்தளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக வந்து ஆடுறாரு. நல்ல பெரிய பெரிய ஹிட்ஸ் வந்து இவர் வந்து அடிக்கிறாரு. அந்த மாதிரி சூழலில் வந்து RINKU சிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து டி டுவெண்ட்டி கேப்டன்சி பற்றி சூரியகுமார் யாதவ் பற்றி வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து என்னை வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் வந்து நல்லா கேப்டன்சி பண்ணாலுமே கூட பதட்டம் அடைஞ்சிடுறாரு. ஒரு இக்கட்டான சமயத்தில் வந்து எப்படி வந்து முடிவெடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் அவரும் வந்து முழிக்கிறாரு, நாங்களும் வந்து முழிக்கிறோம். ஸோ வந்து லீட் பண்ணால் நல்ல ஒரு கேப்டன் இல்லாமல் தான் டீம் வந்து இந்த மாதிரி வந்து மோசமாக வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு கோஆப்ரேஷன், கோஆர்டினேஷன் எதுவுமே வந்து இல்லை. ரோஹித் கிட்ட நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, அந்த ஒரு அனுபவம் வந்து இருக்கும். அது வந்து சூரியகுமார் யாதவ் கிட்ட வந்து இல்லை. வெளிநாட்டு தொடரை வந்து நம்ம வந்து கைப்பற்றணும் அப்படின்னா ரோஹித் மாதிரி வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கேப்டன் இருந்தால் மட்டும்தான் வந்து முடியும். இப்போ ஃப்ரெஷ்ஷான ஒரு எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் கொண்ட ஒரு டீமை வந்து நம்ம இந்திய நாட்டில் நடக்கக்கூடிய தொடர்களில் வந்து ஆட வைக்கலாம். வெளிநாடுன்னு வரும்பொழுது ரோஹித் மாதிரி virat kohli மாதிரி ஒரு கேப்டன் வந்து டீமில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அவங்க மண்ணில் அந்த எதிரணியை வந்து வீழ்த்த முடியும் அப்படிங்கிற மாதிரி RINKU சிங் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதிரடியாக பேசியிருக்காரு. நன்றி.